உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வருகின்ற அந்த முத்தான மூன்று பலன்கள் என்ன பலன்கள், அது என்ன முத்தான மூன்று கிரக பயிற்சி? முதலாவதாக சுக்கிர பகவான் மிதுனத்தில் இருந்தவர் கடகத்திற்கு எழுந்தருளுகிறார். கடகம் என்பது சந்திரனுடைய வீடு. சந்திரனுடைய வீட்டில் சுக்கிரன் சேரும் பொழுது சுக்கிரனும் சந்திரனுமாக இணைந்து இந்த பூமிக்கு நிறைய நன்மைகளை செய்ய போகிறார்கள். பாயிண்ட் நம்பர் ஒன்னே தான். அடுத்ததாக சிம்மத்திலே சூரிய பகவான் ஆட்சி செய்ய போகிறார். சிம்மத்திற்கு சூரியன், சூரிய பகவான் ஆட்சி செய்கிறார். சூரியனோடு சேர்ந்த புத பகவான் புதாதித்ய யோகம் பெறுகிறார். புதாதித்ய யோகம். சோ அடுத்ததாக மூன்றாம் இடத்திலே கன்னியில் செவ்வாய் பகவான் வருகிறார். இந்த செவ்வாய் தருகின்ற அற்புத பலன்கள். சோ இந்த மூன்று கிரக பயிற்சிகளும் சுக்கிரன், சூரியன், செவ்வாய். இந்த கார்னர்ல மீனத்துல சனி பகவான், அதுக்கு கீழே ராகு, இந்த பக்கம் மிதுனத்துல குரு, அதுக்கு கீழே சுக்கிரன் கடகத்துல, அதுக்கு கீழே சிம்மத்துல சூரியனும் புதனும், கன்னியில செவ்வாய் ஒரு பரல் மாதிரி அமைந்திருக்கிறது. இப்படி அமைந்திருப்பதால் இந்த குவாட்ரண்ட சனியும் இந்த குவாட்ரண்ட குருவும் இந்த குவாட்ரண்ட செவ்வாயும் பார்த்துக் கொள்கிறார்கள். மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. யாருக்கெல்லாம் வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கப் போகிறது, தனலாபங்கள் கிடைக்கப் போகிறது, நிறைய விஷயங்களை ராசி ரீதியாக பார்த்துவிடும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஆகஸ்ட் மாதம் மூன்று கிரகம் தரும் முத்தான பலன்கள் என்ன ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். அவ்வகையிலே ஒன்று எட்டுக்குடைய ஒன்று ஆறுக்குடைய சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்திலே மறைகிறார். ஒன்று ஆறுக்குடைய சுக்கிர பகவான். சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தகவேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளை. ஒன்று ஆறுக்குடைய மூன்றாம் இடத்தில் மறையும் பொழுது சுக்கிரன் தரும் அற்புத பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது. மனைவியால் கிடைக்கின்ற யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது. ஆறாம் இடம் என்பது என்ன அப்படின்னா கடன். ஆறாம் இடம் என்பது என்ன அப்படின்னா வியாதி, கஷ்டம், பீடை, பிணி, இதெல்லாம் ஆறாம் இடம். இந்த ஆறுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறும் பொழுது உங்களுக்கு என்ன பலன்கள் எல்லாம் ஏற்படும் என்றால், இந்த ஆறாம் இடமே டோட்டலா வந்து கடன் தீர்வதற்கான வழிகள் எல்லாம் உண்டாகிறது. வாழ்க்கையிலே நண்பர்களே, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னா. கடன் மட்டும்தான் ஒருவர் வாழ்க்கையிலே மிகப்பெரிய சீரழிவுகளையும் ஒரு நிம்மதியற்ற தன்மையெல்லாம் உண்டாக்குறது எதுன்னா அந்த கடன் தான். இந்த கடன் சரியானாலே வாழ்க்கையில எல்லாம் சரியாயிடும்.
வாழ்வினுடைய மிக பிரம்மாண்டமான விஷயங்கள் எல்லாம் நிகழ்ந்ததெல்லாம் சலனமற்ற மனதில்தான். அந்த சலனமற்ற மனது எப்பொழுது வரும் என்றால் கடன் இல்லாத மனதுதான். ஆறுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது கடன்களை அடைப்பதற்கு ஒரு உபாயத்தை தருகிறார். என்றுமே சிறுதுளி பெருவெள்ளம் என்பார்கள். நம்ம நினைச்சுக்கிறோம், அஞ்சு லட்ச ரூபா கடன் ஆயிடுச்சு சார், எப்படி அடைக்க போறோம்? அஞ்சு லட்சம்னு பார்க்கும்போது பெருசா தெரியும், ஐயாயிரம் மேனிக்கு நூறு நாள்னு பார்த்தா சின்னதா தெரியும். இப்படி சொல்லிட்டே போகலாம். ஸோ நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதில் தான் இருக்கிறது. எவ்வளோ பொறுமையாக சேர்த்துனா கூட அதை கட்டிடலாம். ஆனால் அதை நான் ஃபோக்கஸ் பண்ணணும். We need to focus. நம்ம இதை கிளியர் பண்ணணும் என்பது. அது போன்ற என்ன உங்களுக்கு கிளியர் பண்ண ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருக்கும். அதுக்கு உங்கள் மனைவி பெரும்பாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதான் அதில் இருக்க பெரிய விஷயம். உங்கள் மனைவியுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட், சிபில்லாம் அட்டாச் பண்ணி போன்ற விஷயங்களா அவங்களுடைய அனுகிரகம் என்பது உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுக்கு நான்காம் இடத்திலே இருக்கின்ற சூரிய பகவான் ஆட்சி பெற்ற சூரியனோடு சேர்ந்த புதன், இரண்டு ஐந்துக்குடைய புதன் நான்காம் இடத்திலே சேரும் பொழுது வீடு மாடு மனை என்பதும் உயர்கல்வி உயர் பதவி என்பதும் உங்களுக்கு கிடைக்கிறது. ஒரு காலத்திலே எதெல்லாம் கஷ்டமான விஷயங்கள் என்று நினைத்தீர்களோ அதெல்லாம் இன்று உலகத்துல ரொம்ப சாதாரணமான விஷயமாயிடுச்சு. நான்காம் இடத்திலே சூரியன் ஆட்சி பெற்று அமரும் பொழுது, சூரியனோடு சேர்ந்த புதன் அமரும் பொழுது, புத்தியோகி மதியோகி புதன் உலகத்துல அறிவு அற்றம் காக்கும் கருவி, சிறுவார்க்கும் உள்ளளிக்கலாக அரன்னா. உலகத்துல இது வரைக்கும் அறிவை எதிர்க்கும் ஒரு ஆயுதம் கண்டுபிடிக்கப்படவில்லை. அறிவுக்கு எதிரான ஆயுதம் என்பது ஆயுதம் இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. வல்லரசுகளாலும் முடியாத ஒரு விஷயம் அறிவுக்கு எதிரான ஆயுதத்தை தயாரித்தல், அது முடியவே முடியாது. ஸோ அந்த நான்காம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பெறும் பொழுது உங்களுடைய நிலை மாறுகிறது. டெப்டி மேனேஜராக இருந்தேன் சார், இப்போ நான் அடுத்த லெவல் போயிட்டேன், நான் இப்போ வந்து மேனேஜர் ஆகிட்டேன். மேனேஜராக இருந்தேன் சார், இப்போ நான் வந்து சீனியர் மேனேஜர் ஆகிட்டேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தரும் பலன்களாக ஏழுக்குடையவன் ஐந்தாம் இடத்திலே, களத்திர காரகன் என்பவன் ஐந்தாம் இடத்தில் வரும் பொழுது மேன்மை பெறுகிறான். கோபுர கலச யோகம் என்று பெயர். ஏழுக்குடையவன் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது கோபுர கலச யோகம் என்று பெயர். கோபுர கலச யோகம். அது என்ன கோபுர கலச யோகம்? களத்திர ஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்திலே இருக்கும் பொழுது, யோகஸ்தானத்தில் இருக்கும் பொழுது ஒரே தூக்கா தூக்குறார், எல்லோரும் வியக்கும்படியாக. அதனாலதான் அது பேர் கோபுர கலச யோகம்னு பேரு. எல்லாரும் பார்க்கின்ற ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே ஒரு பறவை இருக்கிறது நண்பர்களே. ஒரு பறவையின் வெற்றி எது சொல்லுங்கள்? ஒரு பறவையின் வெற்றி என்பது ஒட்டுமொத்த ஆகாயத்தையும் மறந்து தன்னை மட்டுமே பார்க்க வைக்கிறதே, இதுதான் ஒரு பறவையின் வெற்றி. ரிஷபராசிக்காரர்கள் உங்கள் துறையில் சிறந்து விளங்குவீர்கள். உங்கள் துறையில நீங்க எப்படி இருக்கணும் தெரியுமா? ஒட்டுமொத்த எல்லாரையும் மறந்துட்டு உங்களை மட்டுமே எல்லாரையும் பார்க்க வைக்கணும். அதுதான் இந்த துறையின் வெற்றி. பல பேர் இங்க நாற்காலி கிடைக்கும் வரை அதற்காக போராடுகிறார்கள். நாற்காலி கிடைத்தவுடன் நாற்காலியைப் போலவே இறுக்கமாகி விடுகிறார்கள். ஓடிக்கொண்டே இருக்கும் நீரில் தான் ஆக்சிஜன் அதிகம். ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும், ஒரு பறவையைப் போல. ஒன்று ஆறு கூடியவர் மூன்றாம் இடத்தில் மறையும் பொழுது இந்த வேகம் வருகிறது. ஒரு நாள் எல்லாரும் என்னை திரும்பி பார்க்க வைப்பேன். இந்த எண்ணம் உண்டானதுனாலதான் இன்னைக்கு நம்முடைய இத்தனை சூப்பர் ஸ்டார்கள்லாம் இருக்காங்க. அந்த எண்ணம் வர வேண்டும், அது உங்களுக்கு வரப்போகுது. நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை. அந்த இடத்துல ஹெச்ஓடி சூரியன் ஆட்சி பெறுகிறார். சாதாரண ஆள் கிடையாது. இந்த ஹெச்ஓடி சூரியனுக்கு மேல் ஒரு தெய்வம் இல்லை. ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் இருக்கும் பொழுது நிலப்புலன்கள் யோகமெல்லாம் வருகிறது. யோகங்கள், லேண்டு வாங்கணும்னு நினைச்சேன் சார், வீடு வாங்கணும்னு நினைச்சேன், எல்லாம் வருது. ஐந்தாம் இடத்திலே நடக்கின்ற இந்த இந்த செவ்வாயினுடைய அருளாலே சகலவிதமான யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது. செவ்வாய் தரும் யோக பலன்கள், பூமி பூமி லாபம், பூமி யோகம் எல்லாம் உண்டாகிறது. என் மனைவிக்கு ஒரு வீடு வாங்கணும்னு ஆசை, நடந்துரும். என் குழந்தை பேர்ல லேண்டு வாங்கணும், நடந்துரும். நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அது நடந்து. நண்பர்களே, எதை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. இந்த தத்துவம் உங்களுக்கு புரியறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற செவ்வாய் பகவான் இந்த தத்துவத்தை உங்களுக்கு புரிய வைப்பார். உங்கள் பணி ஓடிக்கொண்டே இருப்பது மட்டும்தான். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தரும். ஆனால் செய்ய வேண்டியது என்ன? தொடர் உழைப்பு. அதை மட்டும் பண்ணிட்டே இருங்க. இந்த மாதம் மிகப்பெரிய உயரங்களை நீங்கள் அடைய போகிறீர்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் என்பது தலைமை சாத்தன் மடம் என்று அறிவிக்கப்படுகிறது, அறியப்படுகிறது. உலகின் மிக உயர்ந்த ஆறடி உயர்ந்த விஷ்ணுமாயா சிலை விஸ்வரூபமாக இங்கு மட்டும்தான் எழுந்தருளி இருக்கிறார். கேட்பவருக்கு கேட்பவற்றையெல்லாம் தருகிறார். இவருக்கு மிஞ்சின தெய்வம் இல்லை. இங்க வர்றதுதான் ஃபைனல் டிசிஷன். கேரளால நூறு கோயில்கள் இருக்கலாம், அது அத்தனையும் இவருக்கு கீழே தான். இவர் தான் தலைமை. அதனால இவரை வந்து பாருங்க, இவருடைய அனுகிரகத்தை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.